எனக்கு காமனாக கேட்கப்படுற ஒரு கேள்வி, டாக்டர் பசியே இல்லை டாக்டர், எப்போனாலும் காலையிலேருந்து பசிக்கவே மாட்டேங்குது, எப்படி இதை சாப்பிட்றது, பசிக்காமல் இருக்கும்போது என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது ஒரு கொஸ்டின். ஸோ சுருக்கமாக சிம்பிளாக சொல்லணும்னா நான் டக்குன்னு சொல்லுவேன், பசிக்காமல் இருக்குன்னா சாப்பிடாதீங்க அப்படின்னு. ஏன்னா அது பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பொதுவாக பசி இல்லைன்னா என்ன சொல்லுது, உங்கள் உடம்புக்கு தேவையான உணவை விட நீங்கள் ஜாஸ்தி கொடுக்குறீங்கன்னா அது பெரும்பாலும் பசி இல்லாமல் இருக்கும். வேறு ஏதாவது நோய் நொடி இருந்தால் பசி இல்லாமல் இருக்கிறது வேறு கதை. பட் பொதுவாக ஜென்ரலாக ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டோ ஒரு பிபி பேஷண்ட்டோ பசி இல்லைன்னு சொன்னால் இதுதான் காரணம். ஸோ அப்படி பசி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம்? நீங்கள் பசி இல்லாத ஒருத்தர் என்ன பண்ணலாம்? நிறைய சந்தர்ப்பங்கள் இந்த கொஸ்டின் வரும்போது, காலையில் டாக்டர் 10 மணி டிஃபன் சாப்பிட்றேன், அப்புறம் ஒரு 3 மணிக்கு தான் மத்தியானம் சாப்பாடு கொஞ்சமாக பசிக்காதனால சாப்பிட்றேன், நைட்டு 10 மணி ஆயிடுதுன்னு. உங்கள் உணவு, இரவு உணவு குறிப்பாக எவ்வளவு எவ்வளவு தாமதமாக சாப்பிடுறீர்களோ அவ்வளவு அவ்வளவு உங்கள் உடலுக்கு மிக மிக கொடியதாக அமையும். இது நன்றாக நினைவிருக்கட்டும். ஸோ நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்றோமோ அவ்வளோ நல்லது. அப்படி இருக்கையில் நமக்கு பசிக்கவே இல்லைன்னா எப்படி சாப்பிட்றதுன்னா ஒரு சிம்பிள் டிப் சொல்லித்தரேன். It is not compulsory that you take lunch. Night சாப்பிடாம படுத்தா கெடுதலா? கிடையாது. பசி இல்லைன்னா நைட் சாப்பிடாம ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சிட்டு கூட படுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.